எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. இந்த விழாவில் ஏன் பேசணும் அப்படின்னு நினைச்சேன்னா ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்ச பாரதிதாசனுடைய கவிதைகள்ல ஒண்ணு, படி சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, காலையிற்படி கடும்பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி, கற்பவை கற்கும்படி வள்ளுவன் சொன்னபடி, கற்கத்தான் வேண்டும் அப்படி, கல்லாதோர் வாழ்வதெப்படி, அறம்படி பொருளைப்படி அப்படியே இன்பமும் படி, இறந்த தமிழ் நான்மறையும் பிறந்ததென்று சொல்லும்படி, புகப்புக படிப்படியாய் புலமை வரும் என் சொற்படி, சாதி எனும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, சேதி எப்படி வந்தபடி தீமை வந்திடுமோ மறுபடி மறுபடி, பொய்யிலே காற்படி புரட்டிலே முக்காற்படி, வையகம் ஏமாற்றும்படி வயிற்றுள்ள நூட்களை ஒப்புவது எப்படி, தொடங்கையில் வருந்தும்படி இருப்பினும் ஊன்றிப்படி, அடங்கா இன்பம் ஆகும் என்ற சான்றோர் சொற்படி, படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படின்னு பாரதிதாசன் படிக்க சொல்லியிருக்கார். அத வழி வழியா நம்ம எப்படி எடுத்துட்டு வந்திருக்கோங்கிற கேள்வி ரொம்ப முக்கியமானது நான் நினைக்கிறேன். இன்னைக்கு தமிழின் நிலை என்ன நிலையில இருக்கு அப்படிங்கிற கேள்விதான் ரொம்ப தீவிரமா இருக்கு. ரொம்ப தீவிரமான கேள்வி. இன்னைக்கு என்ன தமிழ் மொழியை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு செஞ்சிருக்கீங்கிற கேள்வியை நம்ம முன்னாடி எடுத்து வைக்கிறாங்கல்ல. இந்த பட்ஜெட் பள்ளி கல்வித்துறைக்கு மட்டும் நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாயை தமிழக அரசு ஒதுக்கி இருக்குன்னா, இந்த பிள்ளைகளுக்கு தமிழை கொண்டு போய் சேர்ப்பதில், கல்வியை கொண்டு போய் சேர்ப்பதில் இந்த அரசு எவ்வளவு தீவிரமா செயல்படுதுங்கிறத நம்ம ரொம்ப கவனிச்சு பார்க்க வேண்டியது. பள்ளி கல்வித்துறையையும் பாடநூல் கழகத்தையும் சேர்த்து நாற்பத்தஞ்சு மொழிகள்ல திருக்குறளை மொழிபெயர்க்கிறதுக்காக தயாராகிட்டு இருக்கிறாங்க. தமிழை நம்ம மட்டும் படிச்சா போதாது, தமிழ்ல என்ன இருக்குன்னு கேட்கிறாங்கல்ல, அவங்களும் படிக்கணுங்கிறதுக்காக நாற்பத்தஞ்சு உலக மொழியில தமிழ் மொழி இருக்கப்படுது. இதை செஞ்சிருக்கிற தமிழக அரசுக்கு நம்ம நன்றி சொல்லணும். உலகம் முழுவதும் எங்கேயும் இல்லை, எல்லா ஊர்லயும் திருவிழா. என்ன திருவிழா நடக்குது? தக்காளி பழத்தை விட்டு எரிகிறது, பலூன் பறக்க விடுறது, இப்படி பல பல திருவிழாக்கள் உலகம்லாம் நடக்குது. தமிழ்நாட்டுல மட்டும்தான் புத்தக திருவிழா நடக்குது. அதை தமிழக அரசு நடத்துது. இந்த புத்தக திருவிழா இனி வருகிற ஆண்டுகள்ல பிற மாநிலங்களுடைய தலைநகர்கள்லையும் பல உலக நாடுகளுடையும் தமிழ் புத்தகங்களை எடுத்துட்டு போய் திருவிழாவை நடத்தி தமிழர்கள் திருவிழாக்கள் வைத்தால் கூட தமிழைத்தான் கொண்டாடுகிறார்கள்னு கொண்டு போய் சேர்க்கிற முயற்சி இருக்குல்ல, அதை பாராட்டுறதுக்கு தான் இந்த புகழரங்கு. நிறைய திட்டங்கள் நிறைய திட்டங்கள் எல்லாரும் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. நீங்க எல்லாரும் என்ன பண்ணுங்க, யூடியூப்ல போய் பார்க்க வேண்டியது நான் முதல்வன் ஒரு திட்டம் இருக்கு. நான் முதல்வன் டிஎன் ஸ்கில் அப்படின்னு அந்த இணைய வலைவெளி பக்கத்துல போய் பாருங்க.
கடந்த பதினைந்தாம் நாம முயற்சி இப்ப நான் காணொலியில பார்த்தேன், அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் வந்து ஒரு தகவல் ஒன்று பரிமாறியிருக்கிறார். கடந்த பதினைந்து ஆண்டுகள்ல பட்டியலத்தை சேர்ந்த அந்த மாணவர்கள் வெளிநாட்டுக்கு போறதுக்காக ஒரு நாலு கோடி ரூபாயை ஒதுக்கி இருக்கிறாங்க. அது சரியா கூட போய் சேர்ந்துச்சா இல்லையான்னு தெரியல. ஆனா இந்த ஆண்டு மட்டும் இந்த ஆண்டு மட்டும் நூத்தி எழுபத்தி ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த மாணவர்கள் வெளிநாட்டுக்கு போய் படிச்சிருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாயை தமிழக அரசு நிதி உதவியா வழங்கியிருக்கு. அதனுடைய தொகை மட்டும் முப்பது கோடி. இந்த பட்ஜெட்ல இந்த மாணவர்களுக்காக அறுபத்தஞ்சு கோடி ரூபாயை ஒதுக்கி இருக்காங்களாம். அறுபத்தஞ்சு கோடி ரூபாய் ஒதுக்கி அதுக்கு அண்ணல் அம்பேத்கர் அயலக கல்வி உதவித்தொகை திட்டம்னு பேர் வச்சிருக்கிறாங்க. உலகம் முழுவதும் அதிகமான சிலை கொண்ட தலைவர் அம்பேத்கர், நம்ம எல்லாருக்கும் தெரியும். சிலைகள் வச்சா மட்டும் போதாது, அவர் பேர்ல ஒரு திட்டம் வச்சு அதுக்கு அறுபத்தஞ்சு கோடி ரூபாயை ஒதுக்கி நூத்தி எழுபத்தோரு மாணவர்களை அயல்நாடு அனுப்பி படிக்க வச்சு நாடு திரும்பினா அந்த மாணவர்கள் இந்த மக்களுக்காக உழைப்பார்களா வேற எதுக்காக உழைப்பாருங்கிற கேள்வி இருக்குல்ல. இன்னைக்கும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் உயர் பதவியில இருக்கிறவங்க நம்ம மக்கள் பேசுற மொழியை கேட்டு அதுக்கு பதிலளிச்சிட மாட்டாங்களாங்கிற ஏக்கம் இருக்குல்ல. யூபிஎஸ்சி படிச்சு முடிச்சுட்டு ஒரு மாவட்ட ஆட்சியரா, ஒரு காவல்துறை கண்காணிப்பாளரா, ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் வந்துட்டா எவ்வளவு நல்லா இருக்குங்கிற ஏக்கம் இருக்குல்ல. இந்த ஏக்கத்துக்கெல்லாம் நாள் முதல் திட்டத்துல நான் அதுக்கு அதை பத்தி அதை பத்தி நான் விழிப்புணர்வு ஏற்படுத்துற காணொலியில கூட நான் பேசியிருக்கேன். ஆயிரம் மாணவர்களை வருஷம் தேர்ந்தெடுக்கிறாங்க. நம்ம பார்ப்போம், எல்லா இடங்களையும் பசங்க போட்டித் தேர்வுகளை தயாராகிறாங்கல்ல. ஆயிரம் மாணவர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ஒரு பரீட்சை வச்சு தேர்ந்தெடுக்கிறாங்க. மாசம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா அந்த மாணவர்கள் போய் சேருது. பத்து மாசத்துக்கு மாசம் மாசம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா. அவங்களுக்கு ரெண்டு மூணு டெஸ்ட் நடக்கும். ஃபர்ஸ்ட் முதல்நிலை தேர்வு நடக்கும். அந்த பிரிமினரி டெஸ்ட்ல பாஸ் ஆன மாணவர்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. அந்த பிரிமினரி பாஸ் ஆகி அடுத்து செகண்டரி எக்ஸாம் பாஸ் ஆயிட்டாங்க, மெயின்ஸ் பாஸ் ஆயிட்டாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. கொடுத்து இன்டர்வியூ தயாராக வச்சுறாங்க. இப்படி மாணவர்களை ஊக்குவிச்சு ஊக்குவிச்சு அவர்களை எப்படியாவது படிச்சு மேல வாங்கையான்னு தட்டி கொடுக்கிற ஒரு அரசாங்கம் இருக்கிற வரைக்கும் இந்த பிள்ளைகள் நாளை தலைமுறை நம்மளை கவலையே இல்லாம பார்த்துக்குவாங்கிற நம்பிக்கை இருக்கு. இதுவரைக்கும் எந்த அரசும் இல்லாத ஒண்ண இந்த அரசு செஞ்சிருக்கு அப்படின்னா அது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த நான் முதல்வன்ல இன்னும் ஒரு திட்டம் ரொம்ப முக்கியமான திட்டம் நினைக்கிறேன். அது கல்லூரி கனவு திட்டம்னு பேரு. கல்லூரி கனவு திட்டம் தமிழ்நாட்டில் இருக்கிற முன்னூத்தி எண்பத்தி எட்டு ஊராட்சிகள்ல இருக்கிற ஐநூறு பள்ளிகளை தேர்ந்தெடுத்து, அரசு பள்ளிகளை தேர்ந்தெடுத்து, ஐநூறு அரசு பள்ளிகளை தேர்ந்தெடுத்து இந்த ஒன்பதாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிக்கிறாங்கல்ல பசங்க, அவங்கள நேரா கல்லூரிகளுக்கே கூட்டி போய் ஒரு கல்லூரினா எப்படி இருக்கும், அது எப்படி இயங்கும், அங்க யாரெல்லாம் இருப்பாங்கன்னு சுற்றி காமிச்சு நிறைய சிறந்த வல்லுநர்களை, அறிவு சார்ந்த மக்களை கூட்டி வந்து அவங்களுக்கு பேச வச்சு இந்த படிப்பை பத்தாவதோட பன்னெண்டாவதோட நிறுத்திட்டு அதுக்கப்புறம் உயர்கல்விக்கு போகாத மாணவர்களை தேடி கண்டுபிடிச்சு படிக்க வைக்கிற ஒரே அரசாங்கமா இந்த அரசாங்கம் இருக்கிறது கூடுதல் மகிழ்ச்சி.
எல்லா திட்டமும் இருக்கு, வேணும்னா படிச்சுக்கங்கன்னு சொல்லல. அந்த திட்டத்தை அவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்த்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி யாரு பள்ளிக்கூடத்தை பாதியோட விடுறாங்களோ அவங்கள தேடி பிடிக்கிறதுக்காகவே ஆசிரியர்கள்ல ஒரு குழு அமைச்சு வீடு தேடி போய் அந்த பசங்களை தேடி பிடிச்சு படிக்க வைக்கிறாங்கல்ல. கல்விதான் ஒருத்தனை வாழ்க்கையில உயர்த்தும்னு இங்க இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இளைஞர்களையும் உயர்த்துவதற்காக இந்த அரசு போராடுதுங்கிறத மட்டும் நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி பிள்ளைகளை படிக்க மட்டும் வச்சிருங்க, மத்த எல்லாத்தையும் அவங்க பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இந்த அரசு கொடுத்துருக்கு. இது எல்லாம் வாக்கா மாறுமா அப்படின்னா இல்லை. ஒரு ஒன்பதாம் கிளாஸ் படிக்கிற பையனை காலேஜுக்கு கூட்டி போய் காலேஜை பத்தின ஒரு விழிப்புணர்வு கொடுத்து அவருடைய வாக்கை பெறுவதற்கான முயற்சியானா இல்லை. இது நாட்டை திருத்துவதற்கான முயற்சி. இது இந்த நாட்டை திருத்துவதற்கான முயற்சி. இந்தியாவிலேயே திருநங்கைகள் நலனிற்காக அக்கறை கொண்டிருக்கிற ஒரே அரசாக தமிழக அரசு இருக்கிறது. இதுதான் எல்லாருக்கும் எல்லாமும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கோட்டை எடுத்துக்கிட்டு, ஒரு வார்த்தை எடுத்துக்கிட்டு யாரும் எங்க கிட்ட இருந்து தப்பிச்சிட முடியாது, எல்லாரும் முன்னேறியே ஆக வேண்டும் அப்படின்னு உங்களை உந்தி முன்னேற்றத்தின் பாதையில் தள்ளுகிற எல்லோருக்கும் பெய்கிற மழையாக இருக்கிற முதல்வருக்கு எனது அன்பு நிறைந்த நன்றி.